திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் மாணிமுத்தனை காதலால் கூப்புவதம் கை. அனைத்து உலக ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். அதாவது நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பிப்ரவரி மாத ராசி பலன்கள். அதாவது பிப்ரவரி மாதம் பன்னெண்டு ராசிக்குமே என்ன பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்குறோம். இந்த பன்னெண்டு ராசிக்கும் என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்குது, என்னென்ன ஒரு குறைவான விஷயங்கள் இருக்குது, எதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்யக்கூடாது, எந்த விஷயங்கள் செய்யும்போது கவனமாக இருக்கணும், எந்த விஷயங்கள் இயல்பாகவே உங்களுக்கு சாதகமாக கூடி வரும், சில ந சில நன்மைகளும் சில அதிர்ஷ்டமான விஷயங்களை பற்றியும் சில விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றியும் நம்ம அந்த விஷயத்தில் நம்ம பார்க்குறோம். இதில் வந்து இந்த பிப்ரவரி மாதம் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிளானட் பொசிஷன் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனுடைய பெயர்ச்சியும் புதனுடைய பெயர்ச்சியும் இருக்குது. சுக்கிரனுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது மாதத்தினுடைய ஆரம்பத்திலையும் மாதத்தினுடைய இறுதியிலையும் இருக்குது. அதே மாதிரி புதனுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாதத்தினுடைய இறுதியில் மட்டும்தான் இருக்குது. இது எதுக்கு சார் எங்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புதன் சுக்கிரன் தான் மாத கிரகங்களை பொறுத்த வரைக்கும் மாத பலன்களை தீர்மானிப்பதில் முக்கியத்துவம் வாய்ந்த கிரகங்கள். இதில் சில ராசிகள் மட்டும் இதில் சில ராசிகள் மட்டும் நல்ல பலன்களையும் சில ராசிகள் மட்டும் நியூட்ரலான பலன்களையும் அனுபவிக்க இருக்கீங்க. இதில் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் சாதகமான அமைப்பு அப்படிங்கிறத முதல்ல நான் சொல்லிடுறேன். இதில் மேச ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்களே சார், எப்படி சார் இது வந்து ஏழரை சனி போயிட்டுருக்கு, எப்படி சார் நல்லா இருக்கும்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம், அதாவது பிப்ரவரி அப்படிங்கிறது மார்கழியும் தையும் இணைஞ்சு வரக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய மாத கிரகங்களும் வருட கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மேச ராசி, அதே மாதிரி மிதுன ராசி, சிம்ம ராசி, அதே மாதிரி உங்களுக்கு தனுசு ராசி, மேசம், மிதுனம், சிம்மம், தனுசு, இந்த நாலு ராசிகளுக்கு ரொம்ப டாப் மோஸ்டான நல்ல பலன்களை மட்டும் தரும். இது என்ன அப்படிங்கிறத நம்ம தனிப்பட்ட வீடியோவில் நம்ம அதை விரிவாக பார்க்கலாம். மற்ற ராசிகளுக்கு வந்து நெகட்டிவாக இருக்குமா சார் அப்படின்னா அப்படி கிடையாது. இதை நான் ஜென்ரலாக சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான செப்பரேட்டான பலன்களை நம்ம இப்போ ஒவ்வொரு வீடியோவில் பார்ப்போம். இப்போ வந்துட்டு நம்ம ஜென்ரலான விஷயங்களை பார்க்குறோம். இதில் வந்துட்டு இது யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் அப்படின்னு பார்க்கும்போது, கல்வி, மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி, போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்க, நீட் எக்ஸாம் எழுதக்கூடியவங்க, அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா மாணவர்களும் ஒரு நீட்டு தேர்வு அல்லது ஸ்டூடெண்ட்ஸு, இப்போ அந்த போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்க, டென்த்து ப்ளஸ் டூ எழுதக்கூடியவங்க, அதில் படிக்கக்கூடியவங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றியும், அதே மாதிரி ஒரு ஏலம் சீட்டு பிடிக்கிறவங்க அல்லது ஏலம் சீட்டு போடுறவங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பிப்ரவரி மாதத்தில் நம்பி செய்யலாமா ஒரு விஷயத்தை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறத பற்றியும், கடன் வாங்கலாமா, புதிய தொழில்கள் பண்ணலாமா அப்படிங்கிறத பற்றியும் நம்ம அந்த பன்னெண்டு ராசிக்குமே பார்க்க இருக்கோம். பன்னெண்டு ராசிக்கும் வந்து ஏற்ற இறக்கங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஒவ்வொரு வீடியோலையும் தனிப்பட்ட முறையில் நம்ம பார்க்க இருக்கோம். மகர ராசி அன்பர்களுக்கு ராசி பலன்கள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் நம்ம ராசிக்கு ராசியிலேயே சூரியனும் செவ்வாய் உச்சமுமாக இருக்காங்க. இந்த ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சமும் நம்ம ராசியில் இருக்கக்கூடிய சூரியனும் என்ன விஷயத்தை இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரெண்டுமே பாசிட்டிவான விஷயந்தான். ரெண்டாவது விஷயம், நம்ம ராசிக்கு ரெண்டாம் இடத்துல புதன், சுக்கிரன், ராகு மூணு கிரக சேர்க்கை இருக்குது. ராசிக்கு மூணாம் இடத்துல சனி, ஆறாம் இடத்துல குரு, ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது. இந்த அமைப்புகள் கிரகத்தை பொறுத்தவரைக்கும் இப்படி தான் இருக்குது. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு ட்ரா கிரகம் டிரான்சிட் ஆகுது, மூணு கிரகம் மொத்தம் நம்ம பார்க்கும்போது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி பார்க்கும்போது செவ்வாய் வந்து டிரான்சிட் ஆகி நம்மளுடைய ராசியிலேருந்து ராசியில் பலமாக இருக்கக்கூடிய செவ்வாய் வந்துட்டு நம்ம ராசியிலேருந்து ரெண்டாம் இடத்துக்கு போகுது. நம்ம ராசியிலேருந்து ரெண்டாம் இடத்துக்கு போகக்கூடிய அந்த செவ்வாய் நமக்கு நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நன்மையை மட்டும்தான் செய்யும், தீமை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அடுத்து பார்த்திங்கன்னா ராசியில் ரெண்டாம் இடம் ரொம்ப ப பலமாக இருக்குது. இதனால் பொருளாதார சேர்க்கை, சொத்து சேர்க்கை, கல்வி, படிப்பு, பொருளாதாரம் இது போன்ற விஷயங்களுக்கும் குடும்ப ஒற்றுமைக்கும் ரொம்ப பாசிட்டிவான பதில்களை நம்ம சொல்லலாம். என்னென்ன மாதிரியான பா பாசிட்டிவ் அப்படின்னு கேட்டால், ஒரு காதல் திருமணம் நடக்கலாம், நடந்த திருமணங்களுக்குள்ளே இருந்த கசப்புகள் நீங்களாம், கணவன் மனைவி புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே மகர ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்தில் நடக்க இருக்குது. மூணாம் இடத்துல சனி பகவான், அதாவது ராசிநாதன் ராசிக்கு ரெண்டு குடைவனுமான சனி பகவான் மூன்றாம் இடத்துல. இந்த சனி பகவானால் உங்களுக்கு பாசிட்டிவாக நெகட்டிவாக அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில நெகட்டிவ்ஸ் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் ராசிக்கு எட்டாம் இடத்தையும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தையும் ஏக காலத்தில் பார்க்கறது அப்படிங்கிறது மன உளைச்சல், மனக்குழப்பங்கள், தேவையற்ற சஞ்சலம், தேவையில்லாத வழியில் போகக்கூடிய சிந்தனைகள் இதெல்லாம் கொடுக்கும். மறுபடியும் நம்ம கவனித்து பார்த்தோம்னா தெரியும், மனசில் ஒரு குழப்பம், தேவையில்லாத குழப்பம், இது இந்த வழியில் போனால் சரியாக இருக்குமா அப்படின்ட்டு ஒரு தேவையில்லாத வழியில் போகக்கூடிய எண்ணங்கள் இதெல்லாம் கொடுக்கும். ஸோ அதை வந்து தவிர்த்துக்கணும். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த எண்ணங்கள் உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா சனியுடைய ஒரு ஒரு பாதை அப்படிங்கிறது சரியான வழிகாட்டுதலாக இருக்காது அப்படின்றது ஒரு கருத்து. பன்னெண்டாம் வீட்டை பர்டிகுலராக வந்து சனி பார்வை செய்கிறது அப்படிங்கிறது சிறப்பான விஷயம் கிடையாது.
சனியை பொறுத்தளவுக்கு ஓகே, உங்களுக்கு ராசிநாதனுக்கு மூன்றுக்கும் பன்னெண்டுக்கும் உடைய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல வக்ரமாக இருக்கிறது மிகப்பெரிய நன்மைகளை செய்ய போகுது. உங்களுடைய ஜாப்பை பொறுத்த வரைக்கும் என்ன வகையில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஜாப்பில் இருந்த எதிர்ப்புகள் நீங்கி எதிரிகளே நண்பர்களாக மாறக்கூடிய காலகட்டம். எதிரிகள் செஞ்ச சூழ்ச்சிகள் எல்லாம் முறியடிக்கப்படும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் நல்ல ஒரு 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 படியாக இருக்கும். நீங்கள் ஒரு படி எடுத்து வச்சிங்கன்னா அந்த படிநிலை வந்து சரியான வழியாக இருக்கும். உங்களுடைய எதிரிகளுடைய முயற்சிகள் எல்லாமே உடைத்து எறியப்படும் இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை ச செவ்வாய் வந்துட்டு ஏழாம் பார்வையை பார்வை செய்கிறாங்க. இதனால் எட்டாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் தன்னுடைய ஏழாம் பார்வையை பார்க்கும்போதெல்லாம் ஒரு சிறப்பான பலன்கள் ஜாதகருக்கு நடக்கும். எந்த விஷயத்தில் அப்படின்னா, மேரேஜ் டிலே ஆகுது அப்படின்னு சொல்லக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக மேரேஜ் நல்லபடியாக நடக்கும், பெரியவங்களுடைய தலைமையில் நடக்கும். அஞ்சாம் இடத்துக்கு சனியுடைய தொடர்பு அப்படிங்கிறது குழந்தைகளுடைய படிப்பு, கல்வி, பொருளாதாரம் இதை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சிறப்பு அல்ல. இதிலெல்லாம் குழந்தைங்க கவனமாக இருக்கணும். அதான் மகர ராசிக்காரங்களான நம்மளுடைய குழந்தைகளை சொல்கிறேன். அவங்களுடைய நடவடிக்கைகளில் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை நிறையவே நம்ம கவனம் எடுத்து பார்க்கணும். அயன சயன போகங்களில் பிரச்சனைகள் ஏற்படலாம், தேவையற்ற வீண் அலைச்சல்கள் உருவாகலாம். இந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பயணங்களை குறைச்சிக்கிட்டு தேவையான விஷயங்களை மட்டும் பயணம் வச்சுக்கலாம். தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நம்ம ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்குது அப்படிங்கிறதுனால பரவாயில்ல. ஆனாலும் கூட கொஞ்சம் கவனம் தேவை தொழிலில். நம்ம ஜாப்பை பற்றி சொல்லிட்டோம், தொழிலில் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய தொழில்களாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன கடை வச்சுருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, தொழில்களில் சின்ன சின்ன தொய்வு ஏற்பட தான் செய்யும் மகர ராசிக்காரங்களுக்கு. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் இருந்தும் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய விஷயம் எப்படி இருக்கும் அப்படின்னா, மகர ராசிக்காரங்களான நமக்கு எல்லாமே நமக்குத்தான் வேணும், எல்லாமே நம்ம தான் அடையணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கிறதுனால சில பாதிப்புகள் ஏற்படும். இதை விட்டுட்டோம், இந்த கேரக்டரை விட்டுட்டோம், மற்றவங்களுக்காகவும் சிந்திச்சோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை நிறையவே கவனம் தேவை. நல்ல படிப்பு திறமைகள் இருந்தும் நம்ம வந்து சரியான ஒரு ஒரு ஜாப்பில் உட்கார முடியல அப்படின்னா அதுக்கு காரணம் நம்மளுடைய எண்ணங்கள் தான். ஆனாலும் தொழில் நல்லா இருக்கும், சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. தொழிலில் முன்னேற்றத்தை நீங்கள் உருவாக்கிக்கலாம். அதுக்கு நல்ல நண்பர்களுடைய உதவிகள் தேவை. நல்ல நண்பர்கள்ட்ட கேட்டு அவங்களுடைய சப்போர்ட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய சந்திரன் மேலே செவ்வாய் இருந்து நாலாம் இடத்தை பார்க்கறதுனால புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு மாதத்தினுடைய தொடக்கத்திலே வந்துடும். மாதத்தினுடைய இறுதிக்குள்ளெல்லாம் நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கிடுவீங்க. கண்டிப்பாக வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும்.
உங்களுக்கு இப்போ எட்டாம் அதிபதி ராசியின் மேலே இருக்காங்க அப்படின்றதுனால இந்த பிப்ரவரி மாதம் தொடக்கம் அப்படிங்கிறது மகர ராசிக்கு ஏற்புடைய காலகட்டம் அல்ல. மகர ராசியினுடைய இறுதி காலகட்டங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இறுதி காலகட்டங்கள்னா ஒம்பது பத்து தேதிக்கு மேலே இருபது நாள் முப்பது நாள் வரைக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும். ஆனால் இந்த முதல் பத்து நாட்கள் மட்டும் நெகட்டிவாக இருக்கும் மகர ராசிக்கு. மகர ராசிக்காரங்க வெளியூர் கோயில் பிரயாணங்கள் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் தவிர்த்துக்கிறது நல்லது. நம்ம ராசிக்கு ச வந்து சனியினுடைய அமைப்பு அப்படிங்கிறது அவ்வளோ சிறப்பாக இல்லை. அதனால் பயணங்களை குறைச்சிக்கோங்க. வெளியிடங்களுக்கு, வெளியூருக்கு, வெளி மாநிலங்களுக்கு போவது அப்படிங்கிறத மட்டும் குறைச்சிக்கிறது நல்லது. தொழில் சார்ந்த பயணங்கள் இருந்தாலும் அதனால் பிரயோஜனங்கள் சற்று குறைவாக தான் இருக்கும். ஸோ படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கவனம் அதிகமாக தேவை. அரசியலில் இருக்கக்கூடிய அரசியல் பிரபலங்களுக்கு பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரங்களாக இருந்தீங்க அப்படின்னா சிறப்பான காலகட்டம் தான் சொல்லணும். ஏன்னா சூரியன் ராசி மேலே அவர் எட்டுக்குடையவராகி எட்டாம் இடத்துல கேது இருந்தால் உங்களுக்கு அரசியலில் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். சரிங்களா? இந்த காலகட்டம் வந்து அரசியலில் பிரபலமாக்குறது, அரசியலில் டெவலப் பண்ணி விடுறது, இது எல்லாம் இந்த காலகட்டங்களில் தான் நடக்கும். ஸோ புதன் ரெண்டாம் இடத்துலேருந்து ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது உங்களுடைய பேச்சுக்கள் மற்றவங்களால் கேட்கப்படும், கவனிக்கப்படும், அதனால் ஈர்க்கப்படுவீங்க. மற்றவங்கள உங்களுடைய பேச்சுக்கள் ஈர்க்கும். ஸோ அதுவும் ஒரு ஒரு வகையில் ரொம்ப பாசிட்டிவான விஷயந்தான். உங்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் தேவையற்ற அலைச்சல்கள் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். அதே மாதிரி உங்களை நீங்கள் வருத்திக்கிறது மட்டும்தான். அதே மாதிரி நம்பக்கூடாதவங்களை நம்பினதும் நம்ப வேண்டியவங்களை நம்ப மறுத்ததும் தான் நீங்கள் செய்த தவறுகள். நம்பக்கூடாதவங்களை நம்பினதும் நம்ப வேண்டியவங்களை நம்ப மறுத்ததும் மட்டும்தான் நீங்கள் செய்த தவறுகள். ஸோ மகர ராசியை பொறுத்த அளவுக்கு நூற்றுக்கு எழுபது சதவீதம் நல்ல பலன்களும் முப்பது சதவீதம் தீய பலன்களும் இருக்குது. மகர ராசிக்காரங்களுக்கு பரிகாரமாக எடுத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருச்சி சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயங்களை கொடுக்கும். நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை, போயிட்டு ஆத்மார்த்தமான வழிபாடு மட்டும் வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.